Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுமே கபகபான்னு பசிக்கும் அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு சூப்பரான ரிச் ப்ரோட்டீன் உள்ள kondakkadalai, வெள்ளை kondakkadalai சப்பாத்தி ரோல், ரொட்டி ரோல் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதை தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம்.
1/2 கப் கொண்டக்கடலையை எடுத்து ஓவர் நைட் நல்லா ஊற வச்சுருவோம்.
இப்போ வந்து நான் ஒரு இன்டர்நேஷ்னல் ஒரு டிஷ்ஷை வந்து நான் நம்மளோட இந்தியன் இதோட சேர்த்து ரீக்ரியேட் பண்ணியிருக்கேன் நான். அது என்ன தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு வந்து ஓவர் நைட்டு ஊற போட்டதை நான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஊற வச்சாச்சு. இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை இந்த தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு வெங்காயம், ஒரு 7-8 பல், சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 10 பல் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் தனியா. உரப்புக்கு வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் சில்லி சேர்த்துக்கோங்க, இல்லை மிளகா இருந்தால் வர மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், 2 மிளகா. அப்புறம் நல்லா ஒரு பஞ்சு கொத்தமல்லி. இதை நல்லா கோர்ஸாக அரைச்சிட்டு வந்துடும். இதில் வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லெமன் ஜூஸும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் அதை பிழிஞ்சு அதில் டச் அரைச்சாச்சு. நீங்கள் இதில் ஒரு சொட்டு தண்ணி கூட விட்டுறாதீங்க, தண்ணி விடாமல் தான் இருக்கணும். அதில் 2 கப் மாவு, 2 கப் கோதுமை மாவு எடுத்துட்டாச்சு. இந்த மாவுக்கு அளவாக உப்பு சேர்த்துக்குவோம். இந்த kondakkadalai அந்த மிக்சர்லேயும் உப்பு சேர்த்துக்குவோம். எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். அதாவது நிறைய பேருக்கு கேட்கல, பேசுறது புரியல அப்படின்னு மைக் வந்துடும். இனிமேல் மைக்கு ஆல்ரெடி ஒரு மைக் வாங்கியிருந்தோம், அது வந்து சரிப்படலை. அது கரெக்டாக ஆடியோ வந்து கிளியராக இருந்தது.
அதுலேயும் நாய்ஸ் இருந்தது தான் இருந்தது.
அதாவது பேக்ரவுண்ட் நாய்ஸ்லாம் அதில் கேட்டது. அதனால் அதை யூஸ் பண்ணல. அது வாங்கி 2-3 வருஷம் இருக்கும். இப்போ மைக்கு ஆர்டர் பண்ணியிருக்கோம், அது மைக்கு வந்துடும். இனிமேல் வாய்ஸ் நல்லா கிளியராக கேட்கும், பின்னாடி உள்ள நாய்ஸ் உங்களுக்கு கேட்காதபடிக்கு இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
உங்களுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சால் போதும். என்ன வேணும்? கிஸ்மிஸ் முந்திரி வச்சிருக்குல்ல, சாப்பிடுங்க. அங்கே அதுக்குன்னு கிண்ணத்தில் வச்சுருக்கோம், டெய்லி வச்சுருவோம், டெய்லி வந்து சாப்பிடுவாங்க. அண்டங்காக்கா கூட வரும். இந்த மாவு வேணுமா? இந்த மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா பிசைஞ்சாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் அப்படி இருக்கட்டும். இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இதை நல்லா கலந்துருவோம். இது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நீங்கள் வந்து சொட்டு தண்ணி கூட விட்டுறாதீங்க. ஆக்சுவலாக தண்ணிலாம் நான் விடலை, கொண்டக்கடலையிலே இருந்த தண்ணியை மறந்து போய் அப்படியே சேர்த்து இது பண்ணிட்டேன். இத்தனோண்டு தான், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தான் இருக்கும். ஆனால் அதுவே ஆல்ரெடி கொண்டக்கடலையில் நிறைய உறிஞ்சிருக்கும்ல தண்ணி, அதுதான்.
ஆ.
இப்போ உப்பை நல்லா கலந்தாச்சு. 6 உருண்டை பண்ணியாச்சு.
6 இல்லை 7.
7 உருண்டை. இதை வந்து நம்ம நல்லா சப்பாத்தியாக இட்டுப்போம். நல்லா பெரிய சப்பாத்தி மாதிரி இட்டுட்டு இப்போ நல்லா பெருசாக இட்டாச்சு. கல் அளவுக்கு, கல்லை விட கொஞ்சம் சின்னதாக. கொஞ்சம் ஒரு பக்கம் திருப்பி போட்டுப்போம். இப்போ அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இந்த ஸ்டஃபிங்கை மேலே இது பண்ண போகிறோம், மேலே ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். இதில் லைட்டாக இன்னும் கொஞ்சம் எண்ணெய் துணுண்டு துணுண்டு தான் விடுறேன். இதிலே துணுண்டு தான் எடுக்கிறேன், 1/4 ஸ்பூன் அளவு. இப்போ
வாவ்.
இதே மாதிரியே எல்லாத்தையும் பண்ணிடலாம்.
இப்போ ரோல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு தயிர் சேர்த்துக்கலாம். இதில் மயோனிஸ் சேர்ப்பாங்க, நான் அந்த மாதிரிலாம் சேர்க்காம அது உடம்புக்கு ஆகாது, அதனால் தயிர் சேர்த்துக்கலாம். தயிரை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் தக்காளி, வெங்காயம் போட்டாச்சு. இது வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ சாட் மசாலா கொஞ்சம். இப்போ சாட் மசாலா வந்து ஆப்ஷனல், விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. இதை இப்போ ரோல் பண்ணிடலாம்.
வாவ்.
இந்த யம்மியான ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நம்புகிறேன். ரெசிபி பிடிச்சதுன்னா ட்ரை பண்ணுங்கள். ரெசிபிக்கு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
வைக்கக்கூடாதுன்னு சங்கீத் சொல்லிட்டேன், அதனால நான் இன்னொன்று பண்ணி வச்சுருக்கேன். அதுலேருந்து எடுத்துக்கிறேன். சாட் மசாலா ஆப்ஷனல் தான், அது இல்லாமல் இது தலையில் இருக்கும். சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது. உப்பு உரப்பு எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம திருப்பி போடும்போதே அந்த kondakkadalai நல்லா வெந்துடுது. அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.